ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், சனி எந்த பாவங்களுக்கு வர்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சனி வந்து லக்ன பாவத்துக்கு வர்றார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, எந்த வித அவமானங்களும் உங்களுக்கு வரவே வராது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கோயிலை சுத்தம் பண்ணுறீங்க, ஒரு மருத்துவமனையை சுத்தம் பண்ணுறீங்க, ஒரு அனாதை விடுதிக்கு போய் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் குளிக்க வச்சு ஒரு புது துணி வாங்கி அவங்களுக்கு போட்டு விடுறீங்க, அந்த விடுதியை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. பணம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பணம் கிடையாது. இதில் நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் போய் அங்கே ஒரு 10,000 ரூபாய் நான் கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னால் அது குருவோடதாக போயிடும். ஓகேங்களா? பணம் அப்படின்றது குருவோடது. அதனால் பணம் கொடுத்து உதவுனா குரு தான் உங்களுக்கு, அதுக்கு குரு என்ன செய்யணுமோ செய்வார். அது அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம குருவை பற்றி பார்க்கும்போது. இப்போது நம்ம சனி என்னென்னா, நீங்கள் இறங்கி நீங்கள் உங்கள் கையில் அந்த விளக்குமாறு எடுத்துகிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணணும். நீங்கள் அந்த தொடப்பு குச்சி எடுத்து நீங்கள் ஃபுல்லாக தொடச்சி தண்ணி ஊற்றி கழுவி நீங்கள் சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா சனி வந்து சந்தோஷம் ஆகி உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார். ஓகேங்களா? அந்த மாதிரி லக்ன பாவத்துக்கு வர்ற சனி உங்களுக்கு எந்த வித அவமானங்களும் அசிங்கங்களும் நடக்காமல் பார்த்துக்குவார். அதே போல் ஆயுள்காரகன் சனி. இப்போ லக்னத்துக்கு சனி வர்றாரு அப்படின்னா அவர் உங்கள் ஆயுளை பார்த்துக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏதோ ஒரு நோய் தொந்தரவோ ஏதோ உங்களுக்கு இருக்குது, அதனால் உங்கள் ஆயுள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது உங்களுக்கு அந்த ஆயுளை நீடிச்சு கொடுப்பார். அதே போல் முடி ஃப்ரெண்ட்ஸ், சனி அப்படின்றது முடி. யாருக்காவது வழுக்கை இருக்குது, முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை போல் ஒரு சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது உங்களுக்கு முடி கொட்டாமல் சனி பார்த்துக்குவார். ஓகேங்களா? சனி லக்ன பாவத்தில் இருந்தா. அதே போல் ரெண்டாம் பாவத்துக்கு சனி வரும்போது உங்கள் முகத்தில் கரும்புள்ளிகள், இந்த பிம்பிள்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் சனி போக்கி கொடுப்பார். ஓகேங்களா? அதே போல் பணமும் கொடுப்பார். ரெண்டாம் பாவம் தான் பணத்துக்கு காரகர். கை நிறையா சனி பணமும் கொடுப்பார். மூணாம் பாவத்துக்கு வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் சிந்தனையில் எந்த தவறுகளும் இல்லாமல் பார்த்துக்குவார். ஏதாவது நீங்கள் யாரை பற்றியாவது தப்பாக சிந்திக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது இல்லை அப்படின்னு உங்களுக்கு புரிய வைப்பார். அவங்க அப்படி தப்பு சொல்லலை, உன்னை அவங்க அது மாதிரி நடத்தலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தவறான சிந்தனைகள் வரும்போது அது இல்லை அப்படின்னு உங்களுக்கு புரிய வைப்பார். ஓகேங்களா? நாலாம் பாவாதிபதி சனியாக வர்றாரு அப்படின்னா நீங்கள் சுகஸ்தானமான நாலாம் பாவத்துக்கு சனி வரும்போது உங்களுக்கு வீடு, காரு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் மிக சிறப்பாக அமைச்சு கொடுப்பார். அதே போல் ஐந்தாம் பாவத்துக்கு சனி வருது அப்படின்னா இந்த காதல், தாம்பத்தியம், குழந்தை பேரு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் இலகுவாக்கி உங்களுக்கு கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது ரொம்ப நாளாக ஒரு பொண்ணு விரும்புகிறீங்க, அந்த பொண்ணு மேலே அந்த பொண்ணு உங்களை திருப்பி லவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா போய் ஏதாவது ஒரு கோயிலை சுத்தம் பண்ணுங்கள். ஓகேங்களா? சுத்தம் பண்ணி சனியை நல்லா வேண்டிக்கோங்க. சனி சரி பாவம் இவன் இவ்வளோ செய்கிறானே பொது நலன், அதனால் அவனுக்கு ஒரு அவனோட விஷயத்தில் ஒரு நல்லது பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அந்த பொண்ணு உங்களை ஏற்றுக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பார். ஓகேங்களா? அதே போல் மனைவியோட பிரச்சனை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. மனைவியோட ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதையும் சனி தீர்த்து வைப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்தேன். கந்தசஷ்டி விரதம் இருந்து போய் திருச்செந்தூரில் மடிப்பீச்சை ஏந்தி கணவனும் மனைவியும் முட்டி போட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நிறையா வந்திருந்தது, யூடியூப்லாம் வீடியோஸும் வந்திருந்தது. ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாமும் இந்த விஷயத்த சொல்கிறேன். அது வந்து உங்களுக்காக நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் உடலை நீங்கள் வருத்திக்கிட்டு உங்கள் அகந்தையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எல்லார் முன்னாடியும் எங்கள் குழந்தைக்கு எங்களுக்காக நீங்களும் வேண்டிக்கோங்கன்னு நீங்கள் கேட்டீங்க. அது கரெக்டு தான், அதுலேயும் தப்பில்லை. ஆனால் உங்கள் உடலை வருத்திக்கிட்டீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக அங்கே அந்த கூட்டத்தில் நிறைய குப்பை விழுந்திருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாம் இருந்த அந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர், இந்த சாப்பிட்டுட்டு போட்ட பேப்பர் பிளேட்ஸு, கப்ஸு, இந்த குழந்தைங்க ஏதோ கிழிச்சு போட்ட பேப்பருக்கு அப்படியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, பழத்தொப்பைகள் அந்த மாதிரி அதையெல்லாம் சுத்தப்படுத்தி அந்த அந்த கூட்டத்தில் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த விஷயங்களையெல்லாம் சுத்தப்படுத்துறது, அந்த மாதிரி வேலைகளை அதெல்லாம் கூட்டி வாரி கொண்டு போய் குப்பை இதில் போடுறது, அந்த மாதிரியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஒரு வரம் கேட்டு நின்னீங்களோ அந்த மாதிரி ஒரு வரத்தை சனியும் உங்களுக்கு கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் உங்கள் உடலை வருத்திக்கிறதுன்னு ஒரு விஷயம் சரிதான், நான் தப்பு சொல்லலை. பொது நலமாக ஒரு சேவையை நீங்கள் கோயிலுக்கு செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆறாம் பாவத்துக்கு சனி வரார் அப்படின்னா சனி வந்து உங்கள் தொழிலில் மிக சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஏழாம் பாவாதிபதி சனியாக வர்றார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அதே போல் உங்கள் தொழில் செஞ்சிட்ருப்பீங்க இல்லைங்களா, ஆறாம் பாவம் வந்து தொழிலில் அந்த வேலை ஈஸியாக நடக்கிறதுக்கு சரி பண்ணி கொடுப்பார். ஏழாம் பாவத்தில் வியாபாரம் சிறப்பாக நடக்கிறதுக்கு சரி பண்ணி கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எட்டாம் பாவாதிபதியாக சனி வர்றாரு அப்படின்னா உங்கள் ஆயுளையும் உங்கள் ஆரோக்கியத்தையும் மிக சிறப்பாக பார்த்துக்குவார். அதாவது இந்த மாதிரி சுத்தம் பண்ணுற வேலைகளெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், இந்த கிரிமிட்டோரியம் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், இறந்தவங்களை கொண்டு போய் நம்ம புதைக்கிற இடம். ஓகேங்களா? இடுகாடுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போ நிறையா எலக்ட்ரிக் இதெல்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? அந்த சேவையை நீங்கள் செய்கிறீங்க. இப்போ அந்த சுடுகாட்டுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது, ஆனால் உங்ககிட்ட ஏதோ ஒரு பெரிய வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி அந்த எலக்ட்ரிக் சுடுகாட்டுக்கு கொடுக்கலாம். ஏதாவது அனாதை பிணங்கள் எல்லாம் அனாதையாக இறந்து போகிறாங்க இல்லைங்களா, அவங்களையெல்லாம் அடக்கம் பண்ணுற வேலையை செஞ்சாலும் அது சனிக்கு செய்கிற பிரீத்தி ஃப்ரெண்ட்ஸ். யாரும் சொந்தங்கள் இல்லாதவங்களுக்கு ஏதாவது அவங்க அம்மா ஒரு பொண்ணு ஒரு பெண் குழந்தைங்க 2 பேர் இருப்பாங்க, அந்த வீட்டில் அந்த அம்மா மட்டும்தான் இருப்பாங்க, ஒரு கணவர் இறந்து போயிடுறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த செலவுகளையெல்லாம் நீங்களே ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு இறுதி வரைக்கும் அந்த பாடியை கொண்டு போய் வச்சு எரித்து அந்த காரியங்களெல்லாம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா சனி ரொம்ப சந்தோஷம் ஆகி உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது இந்த சனிக்கு வந்து பரிகாரங்கள் செய்கிறீங்க இல்லைங்களா, அங்கே போய் இந்த பரிகாரம் சனிக்கு செய்யுங்க, அந்த பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஐயரை வச்சு ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லி அந்த மாதிரி செய்கிறீங்கல்ல, அந்த பரிகாரங்களை விட நீங்கள் இந்த மாதிரி கோயிலை கூட்டுறது, ஒரு ஹாஸ்பிட்டலை சுத்தம் பண்ணுறது, ஒரு அனாதை விடுதிக்கு போய் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம், அதாவது சுத்தம் அப்படின்ற விஷயத்தில் சுத்தப்படுத்துறது, அந்த குழந்தைகளுக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது புதனுக்கு போயிடும். ஓகேங்களா? சுத்தம் அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி இறப்பு ஆனால் இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த இறப்புக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் தான் சனியில் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக சனி உங்களுடைய கஷ்டங்களை குறைச்சிருவார். ஓகேங்களா? அதே போல் 9ஆம் பாவத்துக்கு சனி வர்றார் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த நேரத்தில் தான் இந்த கோயிலை சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது சனி ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுவார். அப்போ உங்களுக்கு எந்த வித பிரச்சனைகளையும் உங்களுக்கு கொடுக்காம பார்த்துக்குவார். ஓகேங்களா? அதே போல் 10ஆம் பாவ அதிபதியாக சனி வரும்போது உங்களை மிக சிறந்த ஒரு தொழிலதிபராக மாற்றுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ஒரு மிக சிறந்த தொழிலதிபராக சனி மாற்றிடுவார். அதே போல் 11ஆம் பாவ அதிபதியாக சனி வர்றாரு அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த வித கஷ்டங்களுமே வராமல் பார்த்துக்குவார். ஓகேங்களா? அதாவது இந்த மாதிரி சுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நீங்கள் கலந்துக்கிட்டு பொது சேவைகள் செய்யும்போது உங்களுக்கு சனி எந்த வித கஷ்டங்களையும் கொடுக்காம பார்த்துக்குவார். அதே போல் 12ஆம் பாவ அதிபதியாக சனி வர்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சனி உங்களுக்கு எவ்வளவோ ரகசியங்கள் இருக்கும் இல்லைங்களா? நமக்கு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் பல ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களை எல்லாம் பாதுகாப்பார். வெளிப்படாமல் ஒரு ரகசியம் வந்து தெரியாமல் செஞ்ச தப்பு, தெரிஞ்சு செஞ்ச தப்பு, இல்லை தப்பே இல்லை, ஆனால் அது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னாலும் அந்த ரகசியங்களை சனி அப்படியே பொத்தி பாதுகாப்பார். உங்களுக்கு எந்த வித அசிங்க அவமானங்கள் வரவே விட மாட்டார். ஓகேங்களா? அதுவும் ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. 12ஆம் பாவ சனி உங்கள் கஷ்டங்களை மொத்தமாக எடுத்துருவார். எடுத்துட்டு உங்களை அழகாக உங்கள் ஆயிலை அழகாக அவர் எடுத்துகிட்டு போயிடுவார். அதனால் உங்களுக்கு கஷ்டமில்லாத ஒரு சாவு அப்படிங்கிறது 12ஆம் பாவத்துக்கு வர்ற சனி கொடுப்பார். அதுக்கு முன்னாடி அப்படி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சுத்தம் அப்படிங்கிற பொது நல சுத்த விஷயங்களில் நீங்கள் கலந்து அந்த சேவைகளை செஞ்சுருந்தீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு எல்லா வித நன்மைகளையும் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் செருப்பை நீங்கள் கழுவுனா சனி கொடுக்க மாட்டார். அடுத்தவங்களுக்கு நீங்கள் சுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் சனி வந்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.